Christ வுக்குள்ளான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். யோவான் 1:1 இயேசு Christ வுடைய வரலாறை மிக சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. யோவான் 1:1.
ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
இந்த இடத்துல வார்த்தை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இங்கே ஆதியில் வார்த்தை இருந்தது அப்படின்னு அக்ரிணையில் சொல்லப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே ஒரு நபரை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் அதை தொடர்ந்து வாசிங்கன்னா தெரியும், அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது அப்படி இங்கெல்லாம் வந்து அக்கிரணையாக இருந்தது இருந்ததுன்னே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவர்னு இருக்கும். அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. அப்போ ஒரு நபரை பற்றி தான் இங்கே சொல்லியிருக்கு. ஆனால் மொழிபெயர்ப்பவர்கள் அந்த இடத்துல பெயரை போடுறதுக்கு பதிலாக அதையும் மொழிபெயர்த்து வார்த்தை அப்படின்னு போட்டதுனால தான் வார்த்தை இருந்தது அப்படின்னு அக்ரிணையில் எழுத வேண்டியது ஆயிடுச்சு. அப்போது அங்கே அவருடைய பெயர் இருந்திருக்கணும். அது என்ன பெயர்? இதற்கு நீங்கள் அசல் வேதாகமத்தை எடுத்து பார்க்கணும். கிரேக்க புதிய ஏற்பாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே லோகோஸ் அப்படின்னு தான் இருக்குது. இப்போ வரக்கூடிய சில மொழிபெயர்ப்புகளில் லோகோஸ் அப்படின்னே போட்டிருக்கிறாங்க. Moffatt NT என்கிற மொழிபெயர்ப்பில் லோகோஸ் என்கிற வார்த்தையை தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போது அந்த இடத்துல லோகாஸ் இருந்தார் அப்படின்னு சரியாக வரணும். இந்த மொழிபெயர்ப்பில் எப்படி இருக்குது அப்படின்னா, The Logos existed in the very beginning. The Logos was with the God. The Logos was a God. இங்கே இயேசு Christ வுடைய அந்த காரண பெயர் லோகாஸ் என்பதை அப்படியே போட்டுட்டாங்க. ஏன்னா அவர் தேவனுடைய வார்த்தையாக இருந்தார். பழைய ஏற்பாட்டில் பல இடங்களை நீங்கள் பார்க்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவன் யாவே தேவன் அவருடைய பிள்ளைகளிடம் பேசும்போது அங்கே யாவே தேவன் பேசினார் அப்படின்னு இருக்கும். ஆனால் அங்கே வந்து நிற்பது பார்த்திங்கன்னா messenger of God அப்படின்னு இருக்கும். அப்போ தேவனுடைய தூதனானவர் அங்கே வந்து நின்று அவர் தான் தேவனுடைய வார்த்தைகளை பேசுவார். ஏன்னா சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் மிகுந்த வல்லமையுள்ளவர், பரிசுத்தமானவர். அவர் பூமிக்கு வர முடியாது, அவர் என்றும் மாறாதவர். அவர் அங்கே ஒரு மனுஷனாக வர முடியாது. அப்படிங்கிறதுனால தான் அவருடைய ஸ்பெஷல் மெசஞ்சர் மூலமாக பேசுகிறாரு. மோசே பற்றி எறிகிற அந்த முட்செடியை பார்க்கும்போதும் அங்கே அவரோட பேசுகிறவர் யார்? சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் பேசுகிறார், அவருடைய வார்த்தை தான். ஆனாலும் அங்கே வந்து நிற்பது யாருன்னு பார்த்தா அங்கே ஒரு தேவதூதன் நின்றுக்கிட்டு இருக்கிறத மோசே பார்க்குறாரு. அந்த இடத்துல messenger of God, messenger of Yahweh அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் அவர்கிட்ட நெருங்கி போகும்போது சர்வ வல்லமையுள்ள தேவன் அவரோட பேசினார்னு அப்படி தான் இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த messenger of God மூலமாக பேசுகிறார். அவருடைய ஸ்பெஷலான ஒரு மெசஞ்சர் மூலமாக பேசுகிறார். மெசஞ்சர்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு வர்றவங்க இல்லையா? தூதுவர் அப்படின்னா இப்போ நாம் ஒரு செய்தியை இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறோம், ஒருத்தர் மூலமாக அந்த செய்தியை கொடுக்குறோன்னா அவர் தான் மெசஞ்சர். அதுதான் ஏஞ்சல் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ எப்படி நீங்கள் பழைய ஏற்பாட்டு காலங்களில் தேவனுடைய வார்த்தையை அப்படியே இங்கே வந்து சொல்லக்கூடியவராக, தேவனுடைய மிக முக்கியமான செய்திகளெல்லாம் இந்த messenger of God மூலமாக மட்டும்தான் தேவன் வெளிப்படுத்துவார். அப்படி தேவனுடைய வார்த்தையாக இவர் இருக்கிறனால தான் இவருக்கு பெயரே அந்த காரண பெயராக லோகாஸ் என்று கொடுக்கப்படுது. லோகாஸ்னால் வார்த்தைன்னு அர்த்தம் இல்லையா? தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் அவருடைய பெயரே அங்கே லோகாஸ் என்று கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ Jesus Christ பூமியில் பிறப்பதற்கு முன்பு அவருக்கு இருந்த ஒரு பெயர் தான் இந்த லோகாஸ் அப்படிங்கிறது. அப்போ இதை பற்றி வேதாகமத்தில் எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, யோவான் 1:1, 2, 3 வசனங்கள்லையும் நீங்கள் படிக்கலாம். முக்கியமாக இந்த வார்த்தை அப்படிங்கிற, அதாவது லோகாஸ் என்கிற நாமம் இவருடையது அப்படிங்கிறது எங்கே கொடுக்கப்பட்டிருக்குன்னா வெளிப்படுத்துதல் 19:13 கொடுக்கப்பட்டிருக்கு.
இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
இங்கே ரொம்ப தெளிவாக Jesus Christ வை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வார்த்தைகள் இவர் மூலமாக தான் வெளிப்படுத்தப்படும். தேவன் சொல்லக்கூடிய காரியங்களை, அவருடைய வார்த்தைகளை அப்படியே இவர் தான் பேசுகிறாரு. அதனால தான் இவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்று இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். யோவான் 1:1 கிரீக்கில் லோகோஸ் என்று கொடுக்கப்பட்டிருக்கு. லோகாஸ் அப்படின்னா வார்த்தை என்று அர்த்தம். அப்போது இயேசுவாக இங்கே பூமியில் பிறக்கிறதுக்கு முன்பு அவருக்கு இருந்த பல பெயர்களில் இந்த லோகாஸ் என்பதும் ஒன்று. இதை இன்னும் விளக்கமாக யோவான் 1:14 நீங்கள் படிக்கலாம். அப்படி தொடர்ந்து படிச்சுட்டே வந்தீங்கன்னா 14வது வசனத்தில் அந்த வார்த்தை மாம்சமாகி, அப்போ அந்த லோகாஸ் தான் மாம்சமாக இங்கே ஒரு மனிதனாக பிறக்கிறார். அப்போ இவர் யார்? இங்கே மனிதனாக பிறக்கிறார். இதற்கு முன்பு அவர் பரலோகத்தில் இருக்கிறார் அப்படின்னா அவர் யார்? ஸோ அதையே இங்கே சொல்கிறாங்க. அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. ரொம்ப தெளிவாக இங்கே சொல்லிட்டாங்க. அதாவது பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஒரே பேரான அவருடைய குமாரன், அவருடைய மகிமை எப்படி இருக்கணும் அப்படி தான் இருந்தது என்று இங்கே சொல்கிறாங்க. ஒரே பேரான அப்படின்னா ஒரே பிள்ளைன்னு அர்த்தம். பேரு அப்படின்னா பெற்றெடுத்தல்.
அப்போ இங்கே பிதாவுக்கு ஒரே பேரான அப்படின்னா பிதாவுடைய ஒரே பையன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் கேட்கலாம், நாமும் தேவனால் படைக்கப்பட்டவர்கள் தான், அப்போ நாமும் தேவனுடைய பிள்ளைகள் தானேன்னு கேட்கலாம். நாமும் தேவனுடைய பிள்ளைகள் தான். ஆனால் மிகச் சரியான கருத்தில் Jesus Christ தான் பிதாவாகிய தேவனுடைய ஒரே பிள்ளையாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா Jesus Christ வை தான் அவர் நேரடியாக படைத்தார். அப்போ நம்ம எல்லாம், நாம் தேவதூதர்கள், இந்த உலகம், மற்ற எல்லா காரியங்களும் பிதாவாகிய தேவனால் நேரடியாக படைக்கப்படலை. Jesus Christ வை நேரடியாக படைத்து அவர் மூலமாக தான் சகலமும் படைக்கப்பட்டிருக்கிறது. இதையும் இங்கே யோவானில் அவர் தெளிவாக எழுதியிருக்கிறார். ரெண்டாவது வசனத்தில் ஆதியிலே அவர் தேவனோடு இருந்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. அப்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் சர்வ வல்லமையுள்ள தேவனால் நேரடியாக படைக்கப்படாமல் தேவன் நேரடியாக Jesus Christ வை படைத்து பிறகு அவர் மூலமாகத்தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் படைத்திருக்கிறார். அது தேவதூதர்கள் ஆனாலும் சரி, இந்த பிரபஞ்சம், இந்த பூமி, இப்படி எல்லா காரியங்களும் Jesus Christ மூலமாக தான் படைக்கப்பட்டிருக்கு. அதையும் நம்ம இங்கே யோவானில் படிக்கிறோம். மூன்றாவது வசனத்தில் நீங்கள் படிக்கலாம், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. சகலத்தையும் அவர் படைத்தார்னு சொல்லப்படலை, அவர் மூலமாய் உண்டாயிற்று. Jesus Christ வை பற்றி அங்கே சொல்லிகிட்டே வர்றாங்க. அப்படி சொல்லிட்டு வரும்போது சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று அப்படின்னு இங்கே தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல நீங்கள் அந்த வார்த்தை அப்படின்னு அதை மொழிபெயர்க்காமல், அந்த லோகாஸ் என்பதை வார்த்தைன்னு மொழிபெயர்க்காமல் அப்படியே போடணும். அது பெயர், அதனால் அப்படியே போடணும். அப்போ மிகச்சரியான மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கணும்? ஆதியிலே லோகாஸ் இருந்தார், அந்த லோகாஸ் தேவனிடத்தில் இருந்தார், அந்த லோகாஸும் ஒரு தேவனாய் இருந்தார், அதாவது தெய்வீக தன்மையில் இருந்தார். அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. இங்கே ஆதியிலே தேவனோடு இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. சர்வ வல்லமையுள்ள கடவுளுக்கு ஆதி அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா தேவன் அப்படின்னா, கடவுள் அப்படின்னா அவர் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருப்பவர். அப்போ காலத்தில் நீங்கள் எவ்வளவு பின்னோக்கி போனாலும் தேவன் இருக்கிறார், இன்ஃபினிட்டியாக இருக்கிறாரு. அப்போ இங்கே ஆதி எதை குறிக்கிறது? சிருஷ்டிப்பு ஆரம்பிக்கிற அந்த கணம், அதுதான் நமக்கு எல்லாமே ஆதியாக இருக்க முடியும். அப்போ அந்த முதல் படைப்பு எப்போ நடந்தது? இதைத்தான் நம்ம வெளிப்படுத்துதல் 3:14 படிக்கிறோம். தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாய் இருக்கிற.
அப்போ Jesus Christ தான் எல்லாவற்றுக்கும் ஆதி. சிருஷ்டிப்பே அப்போ தான் ஆரம்பிக்குது. அவர் தான் சிருஷ்டிப்பின் ஆதி, அவர் தான் முதல் படைப்பு என்பதை நாம் கொலோசெயர் 1:15 படிக்கலாம். சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. First born. எபிரேயர் 1:6 தமது முதற்பேரானவரை, அதாவது பிதாவாகிய தேவனுடைய முதற்பிள்ளை, முதலாவது படைக்கப்பட்டவர். மற்ற படைப்புகள் எல்லாம் Jesus Christ மூலமாகத்தான் அவர் படைத்தார் என்பதால் Jesus Christ மட்டும்தான் பிதாவாகிய தேவனால் நேரடியாக படைக்கப்பட்ட ஒரே படைப்பு. அதனால தான் தேவன் அவரை ஒரே பேரானவர் என்று சொல்கிறார். இங்கே மிகச் சுருக்கமாக யோவான் 1:1 பற்றி மட்டும்தான் படிக்கிறோம். மற்ற பாடங்களில் பிதாவாகிய தேவனை பற்றியும் Jesus Christ வை பற்றி, அவர் தான் முதல் பேரானவர், அவர் தான் ஒரே பேரானவர், Jesus Christ வும் மகா வல்லமையுள்ள தேவன் தான், இதை பற்றியெல்லாம் தனித்தனி பாடங்கள் இருக்கிறது. 1 கொரிந்தியர் 8:6 பிதாவாகிய தேவனை பற்றியும் Jesus Christ வை பற்றியும் தெளிவாக வித்தியாசத்தோடு கொடுக்கப்பட்டிருக்கு. பலரும் புதிய ஏற்பாட்டில் தான் பிதாவாகிய தேவன் குமாரன் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, பழைய ஏற்பாட்டில் பிதாவாகிய தேவனை பற்றி மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்குன்னு நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. பழைய ஏற்பாட்டிலும் பிதாவை பற்றியும் குமாரனை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா காரியங்களையும் படைத்தவருடைய நாமம் என்ன, அவருடைய குமாரனுடைய நாமம் என்ன என்று கேட்கப்பட்டிருக்கிறது. நாம் இதுவரை பார்த்த காரியங்களையும் வசனங்களையும் வைத்தே இந்த கேள்விக்கான பதிலை நீங்களே சொல்லலாம். நீதிமொழிகள் 30:4 கேட்கப்பட்ட இவற்றையெல்லாம் படைத்தவருடைய நாமம் என்ன, அவர் குமாரனுடைய நாமம் என்ன?
வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார்? காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார்? தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர் யார்? பூமியின் எல்லைகளையெல்லாம் ஸ்தாபித்தவர் யார்? அவருடைய நாமம் என்ன? அவர் குமாரனுடைய நாமம் என்ன? அதை அறிவாயோ?